ஏமா சீலா, சாப்பாடு எடுத்துட்டு வாயேன்.
ஆ வரேன் மாமா. என்ன சரஸ்வதிங்கிற பேரெல்லாம் சீலாவா மாறிடுச்சு?
என்னத்துக்கு என்னை சும்மா சும்மா கூப்பிடுற, சும்மா சும்மா கூப்பிடுற, என்னை டார்ச்சர் பண்றாரு கூப்பிட்டு கூப்பிட்டு, உக்கார கூட நேரம் இல்லை அப்படின்னு ஊர் பூரா சொல்லிட்டு திரிவ. எனக்கு தேவையா என்ன உன்னைய கூப்பிடணும்னு? கூ மருமகளை கூப்பிட்டு அது வாட்டுக்கு சாப்பாடு போட்டு வந்து கொடுக்க போகுது.
ஓ அப்படியா? பெரிய மருமோல ரொம்ப கூட்டு போல. சரிதான் சரிதான். எத்தனை நாளைக்கு பெரிய மருமோ சோறு போடுறான்னு நானும் தான் பார்க்குறேன்.
அதெல்லாம் போடு போடும், உன் வேலையை பார்த்துட்டு நீ போ.
எங்கே போகிறது? நான் எங்கே போவேன்? இங்கே தான் இருப்பேன்.
ரொம்ப ஓவரா பேசாத. நீ ஓவரா பேச பேச தான் கோவம் கோவமா வருது.
சரியா போச்சு. உங்களை விடவா நான் ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்? சொல்லுங்க, உங்களை விடவா நான் ஓவராக பேசுகிறேன்?
சரஸ்வதி, காலையிலே டென்ஷன் பண்ணாம போ சரஸ்வதி அங்கிட்டு.
மாமா இந்தாங்க சாப்பிடுங்க.
என்னம்மா அது?
பொங்கல் மாமா, கூடவே கேசரி செஞ்சேன். உங்கள் பேத்தி ரெண்டு மூணு நாளாக கேட்டுகிட்டே இருந்தா கேசரிமா கேசரிமான்னு சொல்லி, அதான் செஞ்சேன். சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
பார்க்கவே நல்லாதாம்மா இருக்கு, நல்லா தான் இருக்கும்.
ஆ சரி மாமா. சரி, ஏதாவது வேணும்னா கேளுங்க.
ஆ சரிம்மா, நீ போய் வேலையை பாரு.
ஆ சரி.
ஏம்மா சீலா,
ஆ மாமா.
வேற வேலை ஒன்றும் இல்லை இல்லைம்மா, வெளியில போற வேலை?
ஆஹா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லைம்மா, ஜவுளி கடையில இருந்து சேலையெல்லாம் கொண்டு வராங்க அஞ்சு வளகாப்புக்கு. அதான் உனக்கு பிடிச்சது ஒன்று எடுத்துக்கம்மா.
அப்படியா மாமா? சரி சரி, பட்டு சேலை தானே சொல்லியிருக்கீங்க. சரி, நான் எனக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா போ. என்னம்மா
அம்மா எத்தனை மணிக்கு வராங்க?
ஏன் கேட்குற? இந்த இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரத்தில் வந்துருவா.
ஓ அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்களா? சரி மாமா, கேட்டேன்.
ஏம்மா எதுக்கு?
இல்லை சும்மா தான் கேட்டேன். சேலை கொண்டு வராங்களா? யாரு எப்போ?
எப்பவும் வாங்குற கடையிலேருந்து தான் பட்டு சேலை நல்ல நல்ல சேலையாக கொண்டுட்டு வர சொல்லியிருக்கேன் அஞ்சுக்காக.
அவளை கூட்டிகிட்டு போய் எடுக்காம?
அஞ்சுக்கு தான் ஃபோன் போட்டுகிட்டே இருக்கேன், யாரும் எடுக்க மாட்றாங்க. மருமகனும் எடுக்கல, மருமகன் ஆஃபீஸ் போயிட்டாரோ என்னமோ தெரியல வேற. அஞ்சுவை கூட்டியாந்து விட சொல்லலான்ட்டு நானும் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் அஞ்சு ஃபோன் எடுக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அஞ்சு வந்துச்சுன்னா ஒரு தான் அதுக்கு பிடிச்சதா எடுக்கும்னு பார்க்குறேன், ஃபோனே எடுக்கல.
ஆ ஆமாம், அது வந்து பிடிச்சதை பார்த்து எடுத்தாத்தேன். இல்லைன்னா ஏழூர் கோளாறுல சொல்லிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்டலாம் ஒரு வார்த்தை கூட சொல்லலை இந்த மாதிரின்னு. ம் சொல்லாமல் மருமூளை கூப்பிட்டு மட்டும் விவரமாக விளக்கமாக சொல்லிகிட்டு இருக்காரு. ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை வாராவன்னு சொல்லவே இல்லை என்ன வரைக்கும்.
என்னத்த சொல்ல சொல்கிற? அந்த பிள்ளை எங்கிட்டு வெளியில் போயிரும்னு தான் அந்த பிள்ளைகிட்ட கூப்பிட்டு சொன்னேன். சரியா?
ஓ அப்படியா, சரி சரி.
கேட்டேன், ஒன்றும் சொல்லலை ஒரு வார்த்தைன்னு. ஏம்மா சோனி. ஆ அத்தை, நீ வெளியில போறியா? ஆமா அத்தை, சின்ன வேலை, பேங்க் போகணும். பேங்க் அக்கௌண்ட் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கு, என்ட்ரி பண்ணாம இருக்கு, அதான் போயிட்டு வரணும் அத்தை. நாளைக்கு போய்க்கோமா? நாளைக்கா? ஏன் அத்தை, இன்னைக்கு தான் போகலாம்னு நினைச்சேன். இல்லைம்மா, இந்த அஞ்சு வளகாப்புக்கு சேலை எடுக்கிறதுக்காக சேலை கொண்டுட்டு கடையிலேருந்து ஜவுளியிலேருந்து வருவாங்க போல. அதான் நீ பார்த்து உனக்கு ஒன்று பிடிச்சிக்க எடுத்துக்குவல்ல வளகாப்புக்கு, அதுக்கு தாம்மா சொன்னேன். நாளைக்கு போகலாம்ல? ஓ அப்படிங்களா? ஆ நாளைக்கு சரிங்க அத்தை. சரி, நாளைக்கு டைம் இருக்கான்னு தெரில. ஆ சரி ஓகே அத்தை, நாளைக்கே போகலாம்.
பரவாயில்ல, அது இருந்து என்ன பண்ண போகுது, நாம தானே பார்த்து எடுக்க போறோம். பரவாயில்ல, போயிட்டு வர சொல்லு பேங்க்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம தானே பார்த்து நல்ல கலரா எடுத்துக்கலாம்.
ஏன் அவ இருக்கக்கூடாதா? இல்லை அத்தை, என்கிட்ட சாரி நிறைய இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். எனக்கெல்லாம் எந்த சாரியும் வேணாம் அத்தை, நான் பேங்க்கு தான் போகணும், போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா வேண்டானா வேண்டாம், அது என்ன நான் சொல்கிறேன் போகணும் போகணுன்றா? வேணா போ வேணான்னா சரின்னு சொல்லிட்டு போ, சும்மா போகணும் போகணுன்ட்டு. சரியா? இல்லை அத்தை, எனக்கு சாரி வேண்டான்னு சொல்கிறேன். சொல்கிறத கேளு, வேணாம் வேணான்ட்டு. எடுக்கணும்னா சரின்னு சொல்லிட்டு இரு. போறேன்ட்டு இருக்கா போமா உள்ள நீ, நான் வந்த உடனே கூப்பிடுறேன். ஆ சரிங்க அத்தை. அது என்ன நியாயம்? பெரிய மருமகளை மட்டும் கூப்பிட்டு எம்மா உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கணும், எங்கேயும் போகாதன்னு சொல்றியா? ஏன் அவ என்ன பண்ணா? அவளை மட்டும் போ நாங்க பாத்துக்கிறோங்கிறியா? அப்ப அந்த பிள்ளைக்கு மட்டும் சேலை, இந்த பிள்ளைக்கு எடுத்து கொடுக்க மாட்டீங்களா? அப்படி என்ன பண்ணிவிட்டா இவ?
சரஸ்வதி, நிம்மதியா என்னைய சாப்பிட விடுறியால தூக்கி போட்டு நொறுக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. சும்மா பேசாம எந்திரிச்சு போயிரு சரஸ்வதி, கடுப்பாயிருவேன்.
உங்களை சாப்பிட வேணாம்னா நான் சொன்னேன், உள்ளதை சொன்னா கோபம் தான் பொத்துக்கிட்டு வரும்.
இங்க பாரு, அவ இந்த பிள்ளை என்ன சொன்னுச்சு, அவன் என்ன சொன்னேன், நாங்க வர முடியாது வளகாப்புக்கு, என் பொண்டாட்டி வராது, நான் வர மாட்டேன், நாங்க யாரும் வர மாட்டோம், நீங்க போங்க போகாம இருங்கன்னால. அப்புறம் என்னத்துக்கு நான் எடுத்து கொடுக்கணும்? இதே அந்த பிள்ளை என்ன சொன்னுச்சு, மாமா நான் வரேன் மாமா, நான் உங்க பெரிய மருமகன் வரேன், உங்க பெரிய மையன் வர்றாரு, பெரிய மருமக வரேன், அப்புறம் என்ன மாமா நாங்க வந்தா பார்த்தாதா அப்படின்னு அந்த பிள்ளை வாய் நிறைய சொல்லுச்சு சரஸ்வதி. அப்ப அந்த பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கத்தான் செய்யணும். இவங்க நான் வரமாட்டேன், என் புருஷன் வரலன்னா நான் வரலன்னாக இருக்கட்டும், இவங்களுக்கு ஏன் நான் எடுத்து கொடுக்கணும்னு அவசியமா என்ன?
ஆ நல்லா தெளிவாக தான் பேசுறீங்க போல, பெரிய விவரம் தான் போல. என்னதான் இருந்தாலும் அதுக்கு அப்படி பண்ணா நாம தான் இழுத்து பிடிக்கணும். அதுக்கு பண்ண பண்ண அப்படியே விட்டுறது, எப்படியோ போங்க எக்கேடோ போங்கன்ட்டு. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இருக்கா?
என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த பிள்ளை வீட்டில் தான் இருக்குது. சேலைக்கார வந்தாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன். இப்படி நாமளும் அதுக்கு சண்டை பிடிச்சிக்கணும், சரி போ போன்னு விட்டோன்னு இங்கே இப்படி தான் போயிடும். நாம தான் இழுத்து இழுத்து பிடிக்கணும். வாங்க எடுங்க பண்ணுங்க வாங்க அதை வாங்குங்க இதை வாங்க, நாம தான் கூப்பிடணும்.
நீ வேணும்னா கூப்பிட்டுட்டு இரு.
நமக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது, நமக்கு இவ்வளோ அருமை தெரியுது, இப்படி பண்ணால் இப்படி பண்ணணும்னு. இந்த மனுஷனுக்கு மட்டும் வேணும்னே பண்ணுறாரா இல்லை ஒன்றுமே தெரியலன்னு சத்தியமாக தெரியல. ஆனால் ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காரு.
ஏம்மா அஞ்சு, அப்பா பேசுறேன்டா. ஏன் ஃபோன் எடுக்கல இவ்வளோ நேரம்?
அப்பா ஷோ ஃபோனே பார்க்கலங்கப்பா. அது வெளியில் போயிருந்தேன், தோட்டத்து சும்மா கார்டன் சைடு போயிருந்தேன், அதான்ப்பா ஃபோன் பார்க்கல. இப்போ தான் வந்து பார்த்தேங்கப்பா. சாரிங்கப்பா. என்னங்கப்பா கால் பண்ணியிருந்தீங்க? எதுவும் அர்ஜென்டா?
அப்படியாடா, ஃபோன் எடுக்கலன்னு அப்பாவுக்கு கொஞ்சம் பயமாயிட்டு. மருமோனுக்கு பண்ணி மருமோன் எடுக்கல. அம்மா மருமோ எங்க?
பா ஆஃபீஸ் போயிட்டாங்கப்பா, அதனால் கால் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துட்டு அடிப்பாங்க. அப்பா ஏங்கப்பா எல்லாருக்கும் மாற்றி மாற்றி கால் பண்ணியிருக்கீங்க?
இல்லடா, அது என்னன்னா சேலை எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருக்கேன். உன்னை கொண்டு வந்து விட சொல்லுவேன்னு நானும் முத இருந்து ஃபோன் பண்ணுறேன், எடுக்கவே மாட்டேறியா. கொண்டு வளகாப்புக்கு தான் சேலை வீட்டுக்கே கொண்டு வர சொன்னேன். உன்னை எதுக்கு சும்மா அலைய விட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா பார்த்து நீயே பொறுமையாக எடுத்துக்கிருவேன்னு நினச்சேன். ஆனால் நீ என்ன மருமோ வேலைக்கு போயிட்டாருன்னு சொல்றியே, இப்போ நீ எப்படி வரவும் முடியாதே, என்ன பண்ணுறது?
அதனால் என்னங்கப்பா, நான் வரலன்னா என்ன, ஒரு நல்ல ரெட் கலர் சாரியை பார்த்து எடுத்து வைங்க, சூப்பராக போதும். எனக்கு வேறு எதுவும் வேணாம். அழகாக ஒரு ரெட் கலரில் என்ன மாடலாக இருந்தாலும் என்ன ப்ரைஸாக இருந்தாலும் பரவாயில்லங்கப்பா, எடுத்து வைங்க. ஓகே தான் எனக்கு.
சிவப்பு கலர்னா பரவாயில்ல இல்லைம்மா?
ஆ சிவப்பு கலர் ஓகே தான்ப்பா.
சரி அப்பா வீடு சிவப்பு கலர்லேயே நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த இதை வந்துட்டாப்புல. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. அடடே வாங்க வாங்க வாங்க. எப்படி தம்பி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? வியாபாரம் எப்படி போகுது? பொழப்பெல்லாம் எப்படி போகுது? எல்லாம் அமோகமா போகுதுங்கண்ணே. ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு குறையும் இல்லை. யாருக்குண்ணே ட்ரெஸ்ஸு? யாருக்கு சேலை எடுக்கிறியா? அம்மாவுக்கா? யாருக்கு? இவளுக்கு நினைச்சியா? நீ வேற தம்பி சும்மா இருப்பா. இவளுக்கு எதுக்கு நான் எடுக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவளுக்கெல்லாம் ஒன்றும் எடுக்கல. அது என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு வளகா போச்சிருக்கிறோம், அதனால தான்ப்பா பிள்ளைக்கு எடுக்கலான்னு. ஏங்கண்ணே அம்மாவுக்கு எடுக்கிறத போய் இல்லை இல்லை சீச்சிங்கிறியா? என் அம்மாவுக்கு இப்போ சேலை எடுக்கலையா? அம்மாவுக்கெல்லாம் நல்ல நல்ல கலராக கொண்டுட்டு வந்திருக்கேன். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் மவளுக்கு முதல்ல எடுத்து போடு, அப்புறம் அம்மாவுக்கு எடுக்கிறத பார்ப்போம்.
தம்பி எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா. அந்த மனுஷன் ரொம்ப சளியாக சலிச்சுக்கிறாரு. பிரோலில் உள்ள சேலையை கட்டுறதுக்கே செத்து பெரியும் போல குடியா கூடிய சீக்கிரம். இதில் நான் எங்கே புது சேலை எடுத்து கட்ட? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த ம மனசை சலிச்சுக்கிட்டெல்லாம் எடுத்து கொடுக்க வேண்டாம். எனக்கு வேண்டாம் தம்பி, நீ அந்த பிள்ளைக்கு எடு.
ஏங்கண்ணே அம்மா வருத்தப்படுறாவ பாருங்க.
வயசான காலத்துல ஒத்துமையா சந்தோஷமா இருங்க. சும்மா வருத்தப்பட வச்சுக்கிட்டு. நீங்க சொன்ன வார்த்தை மனசளவுல ரொம்ப பாதிக்கும்.
நீ வேறப்பா, அதெல்லாம் இந்த மனுஷனுக்கு ஒரு சொட்டு புரியாது. இப்படித்தான் எப்பவுமே கஷ்டப்படுத்துவார்.
சரி சரி, வருத்தப்படாதியம்மா, நீ எடுத்து போடியா.
அத்தா சோனி, என்னம்மா பிள்ளை தூக்கிட்டு வச்சுக்கணுமா? கொண்டா. அத்தை தூங்கிட்டான், அதான் முழிச்சிருந்தா தூக்கிட்டு போகலான்னு பார்த்தேன். தூங்கிட்டான். பேங்க்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அத்தை. பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்க, போய் தான் ஆகணும். இந்தாங்க அத்தை, இவனை பிடிங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். தூங்காமல் இருந்திருந்தா கூட தூக்கிட்டு போயிருப்பேன். தூங்கிட்டான் பாவம், எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணி தூக்குனதோட தூங்குனதோட தூக்கிட்டு போகிறோன்னு தான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தேன். வச்சுக்கிறீங்களா அத்தை? நான் போயிட்டு வந்துடுறேன். என்னடி வச்சுக்கிறீங்களான்னு இப்படி கேட்குற? கொண்டா பிள்ளை, நான் வச்சுக்கிறோமா அப்புறம் யார் வச்சுக்கிறது? கொண்டா. சரிங்க அத்தை, அப்போ நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. சோனி கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லு. ஆ சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைம்மா, இந்த சேலை எடுக்கணும்ல, உனக்கு பிடிச்ச கலராக பார்த்து எடுத்துட்டு போயிரு. அப்புறம் நீ வர லேட் ஆச்சுன்னா போச்சு. இருந்தாதான் சேலைக்கார தம்பி வந்துருச்சு ஜவுளி கடை. அதனால நீ பிடிச்ச சேலையை எடுத்து வச்சுட்டு போயிட்டீன்னா அப்புறம் நீ லேட்டாக முன்ன பின்ன வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. அதுக்கு தான் அத்தை சொல்கிறேன். தம்பி எடுத்து போடுப்பா, அவளுக்கு பிடிச்ச சேலையை முதல்ல எடுத்துக்கிறட்டும். இல்லத்த பரவாயில்ல, இதான் நான் பேங்க் போகிறேன்ல, அங்கே நான் ஒரு சேலை பார்த்து எடுத்துக்கிறேன் வேணும்னா. பரவாயில்ல, நீங்கள் அஞ்சுக்கு எடுங்க, எனக்கு இப்போ வேண்டாம். என்னம்மா நீனு, இங்கே நல்ல நல்ல சேலையை அந்த தம்பி பொறைக்க கொண்டுட்டு வந்திருக்கோம். அங்கே என்ன மாடலோ என்ன டிசைனோ நல்லா புதுசோ புது மாடலோ அப்படி தான் எடுத்துகிட்டு வரோம். இங்கே நல்லா இருக்கும், நீ வேணா பாரு. நாங்கள் நிறைய வாட்டி இங்கே தான் எடுத்துருக்குறோம், நீ வேணா பாரேன், சூப்பர் டிசைனாக வச்சுருக்கோம். இல்லத்த நான் வேணும்னா கடையில் போய் பார்த்து எடுத்துக்கிறேன், இப்போ எனக்கு வேண்டாம். நான் பேங்க் போகணும், டைம் ஆயிடுச்சு, டென் மினிட்ஸில் போகணும், அதனால் இங்கே டைம் ஆகிடும். வேணாம் அத்தை, பரவாயில்ல, நீங்கள் பார்த்து எடுங்க.
வாயை மூடிட்டு இருக்க மாட்டா? அவங்க பெரியவங்க, அவங்கெல்லாம் இங்கே எடுப்பாங்களா? அவங்க கிட்ட காசு நிறைய இருக்கும். அவங்க பெரிய பெரிய கடையா பார்த்து போய் நேரில் தான் எடுப்பாங்க. அவங்க நேரில் எடுத்தா தான் பெரிய இது மாதிரி இருக்கும். அதனால போறாங்க. நீ என்ன நில்லு நில்லு எடு எடுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இது இது பண்ணிட்டு இருக்கா? போனா போட்டுமே, உனக்கு என்ன வந்துச்சு?
கொஞ்சமாவே அந்த பிள்ளையை எடுமா வைமான்னு சொன்னால் தான் அந்த பிள்ளைக்கு மனசறங்கி எடுக்கும். அந்த இதே உங்ககிட்ட கிடையாது. உங்களுக்கு விருப்பமே இல்லை அந்த பிள்ளைங்க துணி எடுக்கிறதுல. பெருசாக பேசுறிய பேச்சு.
வாயை மூடிட்டு நான் உன்கிட்ட என்ன சொன்னேனோ அதை மட்டும் பாரு. அந்த பையன் எடுத்து போட சொல்லையில சும்மா நீ எடு வையின்ட்டு. தம்பி நீ எடுத்து போடுப்பா, இதுக்கெல்லாம் என்ன வேலை? போய் எடுக்கிறவங்க போய் எங்கேயோ போய் எடுக்கட்டுமே, எதுக்கு நில்லு நில்லு நீ சொல்லிட்டு இருக்க? கூப்பிட்டா வந்து எடுக்கணும், அதை விட்டுட்டு நான் அங்கே போய் எடுக்கிறேன் இங்கே போய் எடுக்கணும் போட்டும்.
வாயை மூடுங்க. ஏம்மா நீ இப்போ கிளம்பி போ பேங்க்கே. அதான் நான் முதவே சொன்னேனே அத்தை.
சி சே, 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 ஐயா என்னன்னே நீ இந்த அம்மாவையும் எடுக்க விட மாட்டேங்கிற, அந்த பொண்ணையும் எடுக்க விட மாட்டேங்கிற. என்ன நீ மகளுக்கு மகளுக்குன்னு மகளுக்கு மட்டும்தான் எடுப்பியாக்கும்? வீட்டில் மக்க மனசு இருக்காவில எடுக்க வேண்டாமா? வாரு, நீ எடுத்து போடு. இங்கே நான் யாருக்காகவும் நான் எடுக்கிறதுக்கு வரல, சரியா? என் மவளுக்கு தான் வளகாப்பு, அதுக்காக தான் உன்னை வர சொல்லியிருக்கேன். நீ எடுத்து போடு, அந்த பிள்ளைக்கு நான் முதல்ல பார்த்து எடுக்கணும்.